அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? நாணுடைமை என்ற அதிகாரத்திலிருந்து ஆயிரத்தி பதினைந்தாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளில் வள்ளுவர் என்ன சொல்லுகிறார் என்றால், சான்றோர்கள் எப்படிப்பட்ட தன்மை வாய்ந்தவர்கள்னு சொல்றார். அவர் எப்படிப்பட்டவர்னா, பிறருக்கு பழி ஏற்பட்டாலும் அதற்காக வெட்கப்படுவார்களாம், தனக்கு பழி வருகிறது என்றாலும் வெட்கப்படுவார்களாம். அது மட்டும் இல்லாம அப்படிப்பட்ட சான்றோர்கள் பெரியவர்களை என்ன சொல்லலாம்னா, நாணம் தங்கக்கூடிய உறைவிடம். இப்ப நாம தங்கக்கூடிய இடம் எது? வீடு. வீட்டுல போய் தங்குறோம். அதுபோல நாணம் எங்க போய் தங்குமா? இந்த சான்றோரிடத்திலே போய் தங்குமா. எந்த சான்றோர்கள்? பிறருக்கு பழி வந்தாலும் வெட்கப்படுவார்களாம், தனக்கு பழி வந்தாலும் வெட்கப்படுவார்களாம். அத்தகைய உயர்ந்த பண்புடைய சான்றோர்கள் இடத்திலே சான்றோர்கள் தான் நாணம் என்பது தங்கக்கூடிய இடம். நாணம் எங்க தங்கும்? நாணம் தங்கக்கூடிய இடம் எது? பண்புடைய சான்றோர்கள். அந்த சான்றோர்கள் எப்படிப்பட்டவர்கள்? பிறருக்கு பழி வந்தாலும் வெட்கப்படுவார்கள், தனக்கு பழி வந்தாலும் வெட்கப்படுவார்கள். அத்தகைய சான்றோர்கள் தான் நாணம் தங்கக்கூடிய இடமாகும். பாருங்க, பிறர் பழியும் பிறருக்கு வருகின்ற பழியும், தம் பழியும் தமக்கு வருகின்ற பழியும் நாணுவார், அதற்காக வெட்கப்படுகின்றவர்கள். நாணுக்கு அவர் நாணக்கூடிய அந்த நாணமானது, நாணத்துக்கு உறைவிடம், உரைப்பதி. உரைப்பதி, பதினா இடம், உரைனா தங்குதல். அந்த நாணம் நாணத்திற்கு தங்கக்கூடிய இடம் எது என்றால் அந்த சான்றோர்களுடைய சான்றோர்கள் தான். சான்றோர்கள் தான் நாணம் தங்கக்கூடிய இடம். இதுதான் அந்த குறளுடைய பொருள். சான்றோர்கள் எப்படிப்பட்டவர்கள்? பிறருடைய பழிக்காக அஞ்சுவார்கள், தன்னுடைய பழி பழிக்கும் அஞ்சுவார்கள். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? பிறர் பழியும் தம்பழியும் நாணுவார் நாணுக்கு உரைபதி என்னும் உலகு. அன்பான தேவதை தொலைக்காட்சிகளே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.